See, life is so amazing. ஒரு குட்டி ஸ்பெர்ம் இங்கே தெரியுது பார்த்தீங்களா? ஒரு குட்டி ஸ்பெர்ம் உங்கள் அப்பா கொடுத்தாரு, அது ஒரு குட்டி ஓவம் உங்கள் அம்மா கொடுத்தாங்க. இத்துலூண்டு அதை வந்து மைக்ரோஸ்கோப்பில் அவ்வளோ மேக்னிஃபை பண்ணாதான் தெரியும். இத்துலூண்டு ஓவம் இவ்வளோண்டு ஸ்பெர்ம் கொடுத்து நீங்கள்லாம் இவ்வளோ பெருசாகி இவ்வளோ மூளையாக வளர்ந்துருக்கீங்கன்னா, isn't God's creation so amazing? Nine months உங்கள் அம்மா அப்படி உங்களை உங்களை வயிற்றில் வச்சுருந்து இவ்வளோ அழகாக இத்தனை சேஞ்சஸும் ஆகி அழகாக பெத்தா நீங்கள் சொல்கிறீங்க ஐ ஹேட் you மதருங்கிறீங்க. ஜஸ்ட் சும்மா ஒன்று திட்டிட்டோம்னா இல்லைங்களா? Because இவ்வளோ சூப்பராக அது வந்து கடவுளுடைய படைப்புனால தான் அது முடியும். It's this is God's miracle. இது ஏன் பாய்ஸுக்கு கொடுக்காம விட்டார் கடவுள்? பாய்ஸ் பண்ணிருக்கலாமே இதை. Because God thought you are the best person who can carry a baby. God thought you are the best person who can do this best job. அப்படின்னா கடவுள் நம்ம மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இது வந்து நம்மளுடைய சிருஷ்டியையே முன்னுக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு ஒரு அழகான ஒரு ஹியூமன் பீயிங்கை ப்ரொடியூஸ் பண்ணுறதுன்னா அது நம்மளால் மட்டும்தான் முடியும் இல்லைங்களா? மகர்ஷி சொல்கிறது இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனையும் நம்ம செஞ்சது தான். பாய்ஸையும் நம்ம தான் பெற்றெடுத்தோம், கேர்ள்ஸையும் நம்ம தான் பெற்றெடுத்தோம். ஆனால் அந்த கேர்ள்ஸுக்கு மட்டும்தான் அந்த பெற்றெடுக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்ட் ஜாப் கடவுள் கொடுத்துருக்காரு. அந்த ஜாப்பை வந்து நம்ம வந்து புனிதமாக எடுத்துக்கணுமா, இல்லை அதை வந்து செக்ஷுவலாக ஒரு ப்ளஷருக்கோசரம் எடுத்துக்கணுமா? அதை அதை வந்து நம்ம அதை வந்து புனிதமாக நம்ம மைண்டுக்குள்ளே போட்டோம்னா அது புனிதமாக வரும். அந்த ஆக்டில் ஒரு டிவைன் பர்சன் ஃபார்மேஷன் ஆகுது. அதுக்கு ஒரு டிவினிட்டி இருக்குது. இந்த ஒரு ஆக்டுக்கு இப்படி ஒரு டிவினிட்டி இருக்குது. பீரியட்ஸ் வந்தால் யார் அதை ஒரு வேணான்ற மாதிரி பார்க்கறது? What you feel? Frustrating, irritating, feeling uncomfortable. So அதுக்கு வேர்ட்ஸே இல்லை. அது வந்தாலே ஏண்டா வந்து போச்சோ அப்படின்ட்டு ஒரு இதாகும். How many of you feel so proud to have your periods? You get your periods because you did not pre- become pregnant in that cycle. So whatever hormone built up happened, it came out. இப்போ இருந்தே நீங்கள் அதை யக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா, அது ஃப்ரஸ்ட்ரேட்டிங்னு ஃபீல் பண்ணீங்கன்னா, அதனுடைய ஃபியூச்சர் எஃபெக்ட் பார்த்தீங்களா? It is so டிவைன்னு. அதுக்கு தான் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு அந்த ஸ்லைடு காமிச்சிட்டு இதை காமிச்சேன். So you should feel good about that. You should really feel proud that you are having your periods. You are feeling it frustrated, you don't know how to handle it because you are not prepared. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பீரியட்ஸ் பற்றி யார் சொல்லி கொடுத்தாங்க?
அம்மா. எத்தனை பேர்த்துக்கு அப்பா சொல்லி கொடுத்தாங்க? I appreciate, because last டைமும் வந்து பசங்க வந்து நான் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க, எங்கள் அப்பா தான் எனக்கு ஃபஸ்ட்டு சொல்லி கொடுத்தாங்க. பிரதர்ஸும் கற்றுக்கணும், அவங்களும் அவங்க ஒய்ஃப்க்கும் சிஸ்டருக்கும் சொல்லி கொடுக்கணும். இப்போ வந்து equal rights for men and women நம்ம போராடும் போது எல்லா விஷயத்தையும் பாய்ஸும் கற்றுக்கணும், கேர்ள்ஸும் கற்றுக்கணும். நான் ஏன் ஆஸ்பத்திரியில் உட்காந்து உங்கள் டிசீசஸ் எல்லாம் ட்ரீட் பண்ணாமல் இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கேன்? Because I believe in the system. நான் டாக்டராக இருந்தால் அங்கே வந்து உங்களுக்கு கன்சல்டேஷன், இன்வெஸ்டிகேஷன்ஸ் எல்லாம் பண்ணி ஃபீஸ் பயங்கரமாக எல்லாம் போட்டால் எனக்கு தான் ஈஸி, என்னுடைய பிஸ்னஸ் இம்ப்ரூவ். பட் அதை விட்டுட்டு நான் அங்கேருந்து துபாயிலேருந்து இங்கே வந்து உங்களுக்கு எப்படி ப்ரிவெண்ட் பண்ணணும்னு ஏன் நான் சொல்லித்தர்றேன்? Because you can prevent all the symptoms just by doing Kayakalpa. இவ்வளோ சிம்பிளாக ஒரு இருக்குது. Because உங்கள் அப்பா அம்மா எந்த ஒரு டிவினிட்டியில் என்ன செஞ்சாங்களோ உங்களுக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சி இன்றைக்கி நீங்கள் எல்லாம் வந்து இங்கே நீங்கள் உட்காந்துருக்கீங்க. அது எல்லா குழந்தைங்களுக்கும் இது கிடைக்காது. இந்த இதனுடைய கிஃப்ட்டு பார்த்தீங்களா, only two hundred children out of the whole world, only two hundred children are sitting here and listening to this divinity. Life is precious. We have, you are all so lucky, you have been gifted that we got Maharishi's, uh, Maharishi's gift for all of us is Sky Yoga. We will understand the purpose of life. நிறைய நாலேஜ் இருக்குது. ஸோ அதை கற்றுக்கிட்டு மகர்ஷி சொல்கிறார், நம்மெல்லாம் peace ambassadors, peace ambassadors. So it's our duty to spread peace to the world. Thank you all very much for patiently listening to my talk.
எத்தனை எத்தனை கனவு, எத்தனை எத்தனை உறவு, உள்ளம் சிரிக்கிறதா?
அதில் உண்மை இருக்கிறதா?
சலனம் சபலம் சஞ்சலம் எல்லாம் சாம்பலாகும்.
அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.